Hello friends, good evening. நான் உங்களுக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீடியோ எதுவுமே போட முடியல. இப்போ நான் வீட்டுக்கு ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கலான்னு இந்த வீடியோ போடுறேன். அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு மசாலா பாக்ஸு வாங்கிட்டு வந்து சொன்னேன். இது வந்து 250 ருபீஸாக. நான் ஏற்கனவே மிளகு, ஜீரகம் அதெல்லாம் வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக்கில் தான் மசாலா பாக்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் இந்த மாதிரி பொருளெல்லாம், இந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்கட் பாக்ஸில் ஒன்றாவே போட்டு வச்சுருப்பேன். எடுக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த லீவ்ஸ் அதை எடுத்துகிட்டு அடியில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் தேடி தேடி எடுத்து போட்டுகிட்டு இருந்தேன். அதனால் ஒரு ஐடியா பண்ணேன், ஒரு மசாலா பாக்ஸு வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு மசாலா பாக்ஸு வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வர சொல்லிட்டு இதில் இந்த நட்சத்திர பூவு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி பொருளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது பேர் வந்து எனக்கு என்னன்னு தெரில, நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மாதிரி இதுவுமே வந்து எனக்கு பேர் தெரில. இது வரைக்கும் நான் இது யூஸ் பண்ணதில்லை. இந்த தடவை ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு பேர் தெரில. இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி இதில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போயுமே வந்து இந்த லீவ்ஸ் வைக்கிறதுக்கு இதில் வந்து இடம் இல்லை. அதனால் இந்த பாக்ஸில் இந்த லீவ்ஸ் மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். என்னோடய இந்த ஐடியா பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.